போன்று தன்னுடைய தந்தை பிறந்த தினமான ஜூலை 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உரிமை மீட்பு நடைபயணத்தை துவங்க இருக்கிறார் நமது சின்னையா அவர்கள். இந்த நல்லாளில் ஒரு நல்ல அரசியல் மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதற்கான இந்த பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த பொதுக்குழுவில் நாம் விவாதிக்க வேண்டியது, பேச வேண்டியது எதுவாக இருக்கும் என்று சொன்னால், ஜூலை மாதம் 25ஆம் தேதி மருத்துவர் சின்னையா அவர்கள் தொடங்க இருக்கக்கூடிய 100 நாள் நடைபயணம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய நடைபயணமாக அது திகழ வேண்டும். உங்களுடைய இல்லங்களை நோக்கி வருகிறார், உங்கள் ஊர்களை நோக்கி வரப்போகிறார், ஒவ்வொரு கிராமமாக வரப்போகிறார். பாட்டாளிகள் வாழக்கூடிய கிராமங்களில் மருத்துவர் சின்னையா அவருடைய கால்படம் பதிக்கப் போகிறது. இதைத்தான் உங்களிடத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா முழுவதும் பல்வேறு நடைபயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. YSR நடைபயணம் செய்தார், ஜெகன்மோகன் ரெட்டி நடைபயணம் செய்தார், லோகேஷ் அகிலேஷ் யாதவர் இந்தியாவில் நடைபயணம் செய்து அந்தந்த மாநிலங்களில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தினார்கள். தமிழகத்திலும் அதே போன்று ஒரு நடைபயணத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய அறிஞர் அண்ணா அவர்கள் 1950இல் தமிழகம் முழுவதும் நடைபயணத்தை மேற்கொண்டார். அதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் காங்கிரசினுடைய ஆட்சியை அகற்றி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு அண்ணாவினுடைய அந்த நடைபயணம் காரணமாக திகழ்ந்தது. இப்படி இந்த திராவிட ஆட்சிகளுடைய ஆட்சியை முடிவு கட்டி பாட்டாளியினுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாசன் நடத்தக்கூடிய அந்த நடைபயணம் வரலாற்று சிறப்புமிக்க நடைபயணமாக திகழ வேண்டும் என்று உங்களை நான் இந்த நேரத்தில் அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பொதுக்குழுவில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம் என்னவென்று சொன்னால், மருத்துவர் ஐயாவுடைய லட்சியம் மருத்துவர் சின்னையா அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பார்க்க வேண்டும். முதலமைச்சராக அவர் வாழுகின்ற காலத்தில் பார்க்க வேண்டும் என்ற மருத்துவர் ஐயா அவருடைய லட்சியத்தை நாம் நிறைவேற்றுவதற்கான சபதத்தை இந்த பொதுக்குழுவில் ஏற்று நடத்துவோம். மருத்துவர் சின்னையா அவருடைய வழியில் நாம் தொடருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.